வந்தது? ஆணவத்தை நம்முடைய இச்சையினால் சார்ந்ததால் வந்தது. இந்த அறியாமை எப்படி போக்கிக் கொள்வது? நூலை படிச்செல்லாம் போக்கிக் கொள்ள முடியாது. ஞானிகளுடைய பேச்சுகளை கேட்டா மட்டும் நமக்கெல்லாம் அறிவு வந்து அறியாமையெல்லாம் போயிடாது. என்ன செய்யணும்? கற்றும் கேட்டும் பெருமானை புரிந்து கொண்டு பெருமானை பற்றணும். அப்படி பற்றினால்தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சாதான் அறியாமை போகும். விளக்கை ஏற்றினா இருள் போயிடும். இருளை ஓட்டு ஒவ்வொரு நாளும் இருள் வரும். நம்ம மின் விளக்கு வைத்துக் கொண்டிருப்பதனால இருள் வருவதே தெரிய மாட்டேங்குது. இரவெல்லாம் பகல் மாதிரி இருக்குது. அப்படிதான் நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இந்த மானிட சமுதாயம் உருப்படாம போவதற்கு இது ஒரு காரணம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மின் விளக்கை பயன்படுத்தலை, இயற்கை விளக்குகளை பயன்படுத்த தேவைப்படுகின்ற ஒன்று. வீட்டில் எப்பொழுதும் விளக்கு எரியும். ஏன்னா விளக்கு என்பது ஞானத்தின் குறியீடு. விளக்கு எப்பொழுதும் வீட்டில் எரியணும். மாலை ஆறு மணி வந்துருச்சுன்னா விளக்கு ஏற்றணும். இரவு முழுவதும் எரிந்தால் நல்லது. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. முடிந்தவரை விளக்கு வீட்டில் எரியணும். எரிந்தால் வீடு நன்றாக இருக்கும். அப்ப சொல்ல வந்த கருத்து எது என்றால், விளக்கு ஏற்றினால் இருள் விலகுவது போல, விளக்கு ஏற்றினால் இருள் விலகுவது போல இறைவனை பற்றி கொண்டு இறைவனை இச்சித்து ஞானத்தை பெற்றால் நம்முடைய அறியாமை போய்விடும். அறியாமை போவதற்கு வேறு ஒரு வழி கிடையாது. அதைத்தான் இதெல்லாம் குறிப்பா சொல்ல, இதெல்லாம் வெளிப்படையா சொல்லலை, ஆனா குறிப்பாக சொல்லுகிறேன். ஏனெனில் தேவார திருவாசகம் என்பது சைவ கருத்துக்களை உள்ளே வைத்திருப்பது. மேலோட்டமா சொல்ல மட்டும் வைத்துக் கொண்டு நம்ம படித்துக் கொண்டிருந்தோம்னா பலன் இல்லை. அதுக்கு என்ன பொருள்னு பார்க்கணும். தமிழ் அவ்வளவு அருமையான மொழி. ஏன் சைவர்கள் தாழ்ந்து கிடக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய தாய்மொழியாகிய தமிழை அவர்கள் பயிலுவது இல்லை. தமிழ் பயிலாத காரணத்தினால அடுத்தடுத்த தலைமுறை ஆங்கில மோகம் போன்ற பல மொழி மோகங்களை கொண்டிருக்கிறது. தமிழ் வழங்கலை. தமிழ் வழங்காதவர்களும் தமிழ் பயிலாதவர்களும் சைவமும் வழங்காது. நான் அனுபவிச்சு சொல்றேன். நான் தமிழ் படிச்சவன், ஆனா எனக்கு தமிழ் எதுவும் தெரியாது. நான் எப்ப சித்தாந்தம் படிக்க ஆரம்பிச்சேனோ அதுக்கு பிறகு தமிழ் எல்லாம் விளங்கிடுச்சு.
அவ தமிழ் வழங்கணும்னா சைவம் படிக்கணும், சைவம் வழங்கணும்னா தமிழ் பயிலணும். தமிழ் பயிலாமல் சைவம் இல்லை, சைவம் பயிலாமல் தமிழ் இல்லை. தமிழ்னா அது சைவ தமிழ், சைவம்னா அது தமிழ் சைவம். இந்த கருத்தெல்லாம் ஆழமா பதியணும். இதை பதிஞ்சாதான் இந்த கருத்துக்கள்லாம் வழங்கும். அவ பிறப்பு அறுத்து, ஏன் பிறப்பு அறுக்கணும்? நமக்கு அறியாமையின் காரணமாக பிறப்பு வந்துவிட்டது. பிறப்புனா என்ன? இந்த உயிர் திருத்தம் பெறுவதற்காக இறைவன் படைத்து கொடுத்த உடம்பு. இந்த உயிர் உடம்போடு இப்போது சேர்ந்திருக்கிறது. அதனாலதான் உயிர் துன்பப்படுது. உயிர் எப்பொழுதெல்லாம் துன்பப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் அந்த நேரத்துல அந்த இடத்துல அந்த உயிருக்கு அறியாமை இருந்திருக்கிறது என்பதை நன்கு தெரிந்து கொள்ள முடியும். அந்த அறியாமை நம்முடைய முயற்சியினால் நீக்கிக் கொள்ள முடியாது.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு.
அறிவே வடிவான ஞானமே வடிவான இறைவனை சார்ந்தால்தான் நம்மால் நீக்கிக் கொள்ள முடியும். அப்படி அறியாமையை நீக்கிக் கொள்கின்ற சிவஞானத்தை பெற்றால் அதற்கு பிறகு நமக்கு பிறப்பு கிடையாது. பிறப்பு ஒரு நிறைவுக்கு வரணும், முடிவுக்கு வரணும். இதுதான் வழி, வேறு வழியெல்லாம் கிடையாது. உலகத்துல நாட்டுல அவன் எதையோ சொல்லிக்கிட்டு இருப்பான். அதை பண்ணு, இதை பண்ணு, தியானம் பண்ணு, மூச்சு பயிற்சி பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. திருமந்திரத்தெல்லாம் ஆழ்ந்து படிக்கணும். திருமந்திரம் ஒரு அருமையான நூல். அது திருமந்திரம் தோத்திரமாகவும் இருக்கிறது, சாத்திரமாகவும் இருக்கிறது. இந்த திருமந்திரத்துல எத்தனை இயல்கள் உண்டு அப்படின்னு சொன்னா எத்தனை இருக்குது உங்களுக்கு தெரியுமா? திருமந்திரத்தில்
சரிங்க.
திருமந்திரம் இருக்குல்ல, எத்தனை இயல்களை உட்பிரிவுகளை உடையது?
ஆமா. தெரியலையா?
சரி, வீட்டில் போய் பாருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஒன்பது இயல்களை உடையது. ஒன்பது தந்திரம் பாங்க, ஒன்பது தந்திரங்களை உடையது. அதை எப்படி பார்க்கணும் தெரியுமா? முதல் தந்திரத்துல திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை பற்றி சொல்லுகிறார். யாருக்காகனா நமக்காக. அப்ப நம்மை பற்றியும் சொல்லுகிறார். நாம எங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப உலகத்தை பற்றியும் பேசுறார். முதல் தந்திரத்துல இவ்வளவு செய்திகள் தான் இருக்கின்றன. முதல் பாட்டிலேயே ரொம்ப அருமையா சொல்றார். முதல் பாட்டு கொஞ்சம் ஆழ்ந்து படிங்க திருமந்திரத்தெல்லாம். ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், அப்புறம் நின்றனன் மூன்றிருள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன்.